முசரவாக்கம் ஊராட்சி அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஒன்றிய செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம் தலைமையில் முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் சோமசுந்தரம் ஜெயலலிதா எம்ஜிஆர் ஆகியோர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதன் பின்பு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் வழங்கினார். இந்நிகழ்வின் போது கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன், காஞ்சி பன்னீர்செல்வம், சேகர், பகுதி கழக செயலாளர் கோல்ட் ரவி, ஜெயராஜ், ஊராட்சி மன்ற தலைவர் அம்பிகா மற்றும் துரைராஜ், சரண், தமிழரசு உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நம்முடைய அருமை சகோதரர் தும்பவனம் ஜீவானந்தம் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்து அருமை சகோதரர் ஓ வி ரமேஷ் அவர்களே, கிளை கழகத்தினுடைய செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, முன்னாள் ஊரா சங்கர் அவர்களே, துரைசாமி அவர்களே, குமார் அவர்களே, ஏழுமலை அவர்களே, சரண் அவர்களே, மரியாதைக்குரிய அருமை தம்பி தமிழரசன் அவர்களே மற்றும் வர வேண்டும். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்டாட்சியை கொடுங்கப்பா, கொடுங்க, கொடுங்க.
வெற்றியை தேடி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு தந்த வாய்ப்பிற்கு நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.